குழந்தை பிறந்ததற்காக நம்ம என்ன செய்யணும் ஒரு ஆட்ட பெண் குழந்தையா இருந்தால் ஒரு ஆடு ஆண் குழந்தையா இருந்தால் இரண்டு ஆடு அறுத்து என்ன செய்யணும் அது வந்து விநியோகிக்க வேண்டும் அப்படின்ட்டு இருக்கிறது இது வந்து இந்த காலத்தில் வந்து எல்லாமே ஹாஸ்பிட்டலில் பிரசவமாகிறது அதுவும் அறுவை சிகிச்சையின் மூலமாகத்தான் அந்த குழந்தைகள் பிறக்கின்றன அறுவை சிகிச்சை மூலமாக பிறக்கும் பொழுது ஏழு நாளைக்குள்ள வீட்டுக்கு வந்துட முடியுமானா முடியாது நாள் ஒன்பது நாள் வரைக்கும் ஆகிவிடுகிறது அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது குழந்தை கூட சமயங்களில் கொஞ்சம் முன்கூட்டியே ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வந்துவிட்டால் அது வந்து அந்த ஐசியில் என்ன செய்வாங்க தனியாக ஸ்பெஷல் கேர் எடுக்கக்கூடிய அந்த ஒரு வார்டில் கொண்டே வைத்து விடுவார்கள் அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும்போது கூடுதல் நாள் இருபது நாள் கூட ஆகிவிடும் அப்படி இருக்கும் பொழுது எப்படி அது அக்கீக்கா கொடுக்கறது என்று அவர் கேட்குறாரு அதாவது அக்கீக்கா கொடுக்குறதுக்கு வந்து இந்த தாய் அங்கேக்குள்ளே உட்காந்து இருந்து தான் கொடுக்கணும்னு நமக்கு சட்டம் கிடையாது அல்ல இந்த தகப்பனார் அங்கே இருந்து அவர் கை தான் கொடுக்கணும்லாம் சட்டம் கிடையாது இந்த காரியத்தை ஒரு குழந்தை அல்லது தந்தது சந்தோஷம் தானே சந்தோஷம் அதுக்காக வேண்டி நீங்கள் வந்து சென்னையில் ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டே நீங்கள் உங்களுடைய ஊர் வந்து தஞ்சாவூராக இருக்குமே ஆனால் இங்கேருந்து உங்கள் ஃபோனை போட்டு உங்கள் தாய் தகப்பனாருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க ஒரு ஆட்டை வாங்கி கொடுத்துருங்க இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக வேண்டி கொடுக்குறது தானே நம்மளும் அதில் ஒரு துண்டை சாப்பிடணும் நம்மளும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணும் என்கிற எல்லாம் மார்க்கத்தில் சட்டம் கிடையாது எந்த நாளில் கொடுக்கணும்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குதோ அது அந்த நாளில் கொடுக்க சொல்லி ஃபோனில் கொடுத்துடலாமா அந்த காலமாக இருந்தால் கூட இந்த கேள்வி கேட்கலாம் நம்ம ஆனால் அந்த காலத்தில் சிசேரின் இல்லாதனா அந்த கேள்வி கேட்க இயலாது ஆனால் அந்த காலத்தில் என்ன செய்யலாம் தகவல் தொடர்புலாம் வந்து தபால் போட்டால் பத்து நாள் கழிச்சு போவோம் அப்படி காலத்தில் இருக்கிறோம் எஸ்எம்எஸில் தகவல் கொடுக்குது அந்த வினாடி அடுத்த செகண்டில் போய் கிடைக்கிறது ஃபோன் பேசுனா அந்த வினாடியில் நமக்கு என்ன செய்கிறது கிடைத்து விடுகிறது ஃபோனில் சொல்லிவிட்டு என்ன செய்யலாம் கொடுக்க சொல்லிவிடலாம் அந்த வசதி நமக்கு ஏழாம் நாள் கொடுக்க இருக்குமே ஆனால் குழந்தை பிறந்தவொன்னே நம்ம ஆஸ்பத்திரியில் அனைவரும் இருக்க மாட்டார்கள் சில பேர் வீட்டிலையும் இருப்பார்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்கிட்ட சொல்லி நீங்கள் இந்த மாதிரி ஏழாம் அந்த ஏழாம் நாள் கொடுத்துருங்க வந்து மத்தெல்லாம் பார்த்துக்குருவோம் அதுக்குள்ளே பணத்தை வந்து தந்துடுறோம் அதில் இந்த மாதிரி இந்த மாதிரி வாங்கிக்கிறோங்க அப்படின்னு செய்ய முடியும் பொழுது நம்ம அந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும் ஏன்னா அந்த குழந்தையுடைய இறைவன் தந்ததுக்கு நன்றியாக தான் இது நமக்கு ஆகப்பட்டிருக்கிறது அப்போ நன்றியை வந்து எந்த நாளில் அல்லாத நன்றியை எதிர்பார்க்குறானோ அந்த நாளில் நன்றி கொடுக்குற நன்றி செலுத்தினா தான் அது நன்றி ஆக முடியும் அவன் டைம் லிமிட் பண்ணலனா எப்போனா நான் செலுத்திக் கொள்ளலாம் அல்லா உடைய ரிசூல் மூலமாக டைம் லிமிட் இருக்கும் பொழுது இத்தனை அந்த இதுதான் நீ எனக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன வேலையோ விட்டுட்டாவோ என்ன செய்யணும் அதை செஞ்சு தான் ஆகணும் அதனால நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம பிள்ளையும் கொண்டு போய் அந்த பிள்ளையோ இறச்சி திங்காவ போகுது பத்து நாள் கழித்து போனால் கூட அது சாப்பிடா போகுது அதெல்லாம் கிடையாது அது வந்து மக்களுக்காக அறுத்து விருந்து கொடுக்கிறது தான் அது அதை வந்து நம்ம போய் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது இது வந்து பெரிய கிரிட்டிக்கலான ஒரு விஷயமோ கஷ்டமான விஷயமோ நடைமுறைக்கு படுத்த சாத்தியமில்லாத விஷயமோ கிடையாது மார்க்கத்தில் ஒன்று சொல்லப்படுமையெல்லாம் நம்ம எப்படி எப்பவும் ஆசைப்படணும் சரி மார்க்கத்தில் சொல்லியிருக்கு இது எப்படியாவது செய்ய முடியுமான்னு பாருங்கள் முடியும் தானே விட்டுருங்க முடியவே இல்லைன்றா தான் என்ன செய்யணும் ஒரு கேள்வியாக ஆக்கணுமே தவிர இது முடிகிற விஷயம்தான் செய்ய முடியும்